ப்ளூ பெயிண்ட்ல வந்து இது கலைஞர் காப்பீட்டு திட்டம், கலைஞர் வீட்டு திட்டம் இருக்காதே. நீங்க வீட்டு திட்டம் கரெக்டா கொடுத்துருந்தீங்கன்னா குடிசைகளே இருக்காது. அதுதான் காலத்துல ஒரு வீடுங்கிறது ஒரு கனவு, ஒரு வண்டிங்கிறது ஒரு பைக்குங்கிறது ஒரு கனவு, ஒரு ஒரு வணக்கம். மக்கள் சந்திப்புல காஞ்சிபுரத்துல தலைவர் சொன்ன ஒரு 2 லைன் அதுதான் இப்போ வந்து ட்ரெண்டிங்கா ஓடிக்கிட்டு இருக்கு. தவைக்க தலைவர் அவர் என்ன சொன்னாருன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்ற விஷயங்களை உங்களுக்கு ஏதாவது முரண் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே, இருக்கட்டும். விஜய் சார் அப்படி என்ன சொன்னாருன்னு சொல்லி பார்க்கலாம். அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தேர்தல் அறிக்கை ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம், அதனோட டெமோவா ஒன்று ரெண்டு சொல்றான்னு சொல்லிட்டு அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் வந்து வீட்டில் ஒரு மோட்டார் சைக்கிள், அடுத்தது ஒரு காரும் கனவு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிகிரி படித்த பையன் பொண்ணு, அல்லது வீட்டுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு வேலை இருக்கக்கூடிய ஒரு ஆள். இதுதான் ஒரு கட்டமைப்பான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து விஜய் சார் சொல்லிட்டாரு. இதை சொன்னவதான் போதும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாடலா பேசுறான். இது என்ன போய் போய் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா திமுகவும் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து வீடு கட்டுறோம், நிலம் கொடுக்குறோம், ஆடு கொடுக்குறோம், மாடு கொடுக்குறோம், டிவி கொடுக்குறோம், பிரிட்ஜு கொடுக்குறோம், நாங்கள் லேப்டாப் கொடுக்குறோம், சைக்கிள் கொடுக்குறோம், பேக் கொடுக்குறோம், செருப்பு கொடுக்குறோம், துணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வச்சு செய்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து இலவசமாக தரேன்னு சொல்லலை. இப்போ வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்குறேன்னா அவர் இலவசமாக தரேன்னு சொல்லலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இலவசமாக தந்தாலும் அது தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு பிரதமர் திட்டத்துலையும் சரி, கலைஞர் திட்டத்துலையும் சரி, வீடு கட்டுறதுன்னா மொத்தமாக வீடு கட்டி கொடுக்க மாட்டாங்க. நீ என்ன பண்ணணும் தெரியுமா? அவங்க வந்து 1.5 லட்ச ரூபா தருவாங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கட்ட முடியுமா? ஒரு குடிசை கூட போட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பேஸ்மெண்ட்டம் கட்டிட்டீங்கன்னா பேஸ்மெண்ட்டை கட்டிட்டு அதை போட்டா பிடிச்சி அந்த ஆபீசருக்கு கொண்டு போய் ஒரு 500, 1000, 2000, 3000, 5000 அழுது அப்புறம் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் வந்து என்ன பண்ணுவான், 4-5 கையெழுத்து போடுறதுக்கு அங்கே ஒரு 1000, 500, 2000, 3000 அழுது அதுக்கப்புறம் அவன் அந்த பில்லை சாங்ஷன் பண்ணி அந்த பேஸ்மெண்ட்டம் போட்ட காசு ஒரு 50,000 ரூபா கொடுப்பான். அடுத்தது வந்து நீ 7 அடி மட்டம் காட்டணும். 7 அடி மட்டம் காட்டணும்னா அந்த செங்கல் வந்து 7 அடி தூரம் இருக்கணும். 7 அடி தூரம் மட்டம் காட்டினதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு போட்டா பிடிச்சி அந்த அதிகாரிங்கிட்ட கொண்டு கொடுத்து அவன் வந்து ஒரு 10, 50, 100, 2000, 5000, 10,000 லஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் அவன் என்ன பண்ணுவான், அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மீதி ஒரு 50,000 சாங்ஷன் பண்ணுவான். அடுத்தது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் வேலையும் முடிச்சுட்டு, அதே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு முன்னாடி கருணாநிதி போட்டா கலைஞர் போட்டாவெல்லாம் மாட்டிட்டு கலைஞர் வீட்டு திட்டம் எழுதிட்டு கீழே வந்து ஒரு கட்டம் போட்டு ப்ளூ பெயிண்டில் வந்து இது கலைஞர் காப்பீட்டு திட்டம், கலைஞர் வீட்டு திட்டம், அல்லது பிரதமர் மோடி திட்டம் அப்படின்னு நீங்கள் எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து உறுப்பினர் இருக்கிறவர் யார் யார் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் கம்ப்ளீட்டா பண்ணதுக்கு அப்புறம் போட்டோ பிடிச்சி கொண்டு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் முதல்ல இருந்து ஒரு 1000, 500, 2000, 10,000 ஆளுக்கு தகுந்த மாதிரி வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் ஒரு 50,000 சாங்ஷன் பண்ணி அது கையில வாங்குறதுக்குள்ள இங்க வீட்டினோட நிலைமை என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7லிருந்து 8 லட்சம் ரூபா ஆயிரும் ஒரு வீடு கட்டி முடிக்கிறதுக்கு. அவங்க குடிக்கிறது எவ்வளோ? 1.5 லட்சம் ரூபா கொடுப்பாங்க. அதுலேயும் 30,000 ரூபா நீ லஞ்சமா அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் அவன் வந்து அந்த 1.5 லட்ச ரூபாயை சாங்ஷன் பண்ணுவான். இதுதான் யதார்த்தமான உண்மை. இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியுமா இல்ல தெரியாதா? ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா இதுதான் உண்மை. இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து அத்தியாவசியமான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடு. அந்த வீடு தான் மனுஷனோட கனவு. கனவுன்னு அதாவது வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி அந்த காலத்துல இருக்கு. அதாவது இந்த காலத்துல கல்யாணம் கூட சீக்கிரம் பண்ணிடலாம், ஆனா வீடு கட்டுறது தான் பெரிய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா வீடு அதாவது நிலமே இந்த ரேட்டுக்கு விற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பட்டா போட்டு கொடுக்குற நேரத்துல சாதாரணமா கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு புறம்போக்கில் கட்டி கொடுத்துருவாங்க. ஒரு காலத்துல என்ன பண்ணுவாங்க, ஆக்கிரமம் பண்றோம்னு சொல்லிட்டு அதையும் வந்து இடிப்பாங்க. இதுவும் இந்த காலத்துல நடந்துட்டு இருக்குது. கரையோரமா இருக்கிற மக்களை எழுப்புவாங்க, ரோட்டோரமா இருக்கிற மக்களை எழுப்புவாங்க. அப்ப பட்டா கொடுத்துருக்காங்க, அதுக்கு உண்டான வரி கட்டிக்கிறாங்க, தண்ணி கனெக்ஷனு, இபி கனெக்ஷனு எல்லாமே இருக்கு, கேஸ் கனெக்ஷனு, அந்த வீட்டுக்கு என்னென்ன தேவை எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லாம் வசூல் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க இந்த வீட்டை வந்து நாங்க முறையா நாங்க இடிக்கணும், ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி இடிக்கிறாங்க. நீங்க எத்தனையோ இடத்துல இதெல்லாம் பார்த்துருக்கலாம். இதெல்லாம் அதாவது வீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கலைஞர் ஏன்னா குடிசைகளே இருக்காதே. நீங்க வீட்டு திட்டம் கரெக்டா கொடுத்துருந்தீங்கன்னா குடிசைகளே இருக்காது. அதுதான் நிஜம், சத்தியமான உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா இவ்வளவுதான் காசு கொடுப்பாங்க. இந்த 2.25 லட்சம் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு 1.5 லட்சம் கொடுப்பாங்க, அல்லது 2.5 லட்சம் கொடுப்பாங்க. இந்த 2.5 லட்சத்துலயே நீ என்ன பண்ண தெரியுமா, ஒரு பெரிய 2 பெட்ரூம் காட்டணும், ஒரு சமையல் ரூம் காட்டணும், ஒரு சாமி ரூம் காட்டணும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹால் காட்டணும், அந்த ஸ்கொயர் ஃபீட்ல கட்டணும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் போக கம்பி அவங்க கொடுக்குற கம்பி தான் கட்டணும், அவங்க கொடுக்குற சிமெண்ட்ல தான் கட்டணும், இதெல்லாம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான சிமெண்ட் போடு, ஸ்ட்ராங்கான கம்பி போடுன்னு சொல்லி எல்லாம் கேட்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க கொடுக்கறது தான் நம்ம போட முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இது வந்து வீடு கட்டித்தாங்கிறங்கிற பேர்ல என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து எத்தனை பேர் இதை பத்தி பேசியிருப்பாங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க, இருந்தாலும் நானும் பேசுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் வீடு அப்படின்னு தலைவர் சொன்னதை இத்தனை உருட்டு உருட்டுறீங்களே, கலைஞர் தான் வீடு தந்தாரு, ஸ்டாலின் ஐயா தான் வீடு தந்தாரு, மோடி ஐயா தான் வீடு தந்தாருன்னு சொல்றீங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி எத்தனை கமிஷன் போகுது தெரியுமா? இந்த வீட்டுக்கு பின்னாடி எத்தனை பேர் வந்து லஞ்சம் வாங்குறாங்க தெரியுமா? எத்தனை பேர் தெரியுமா வயிற்றுல அடிச்சு இந்த வீட்டை கட்டி அவங்க முடிக்கிறதுக்குள்ள ரத்த கண்ணீர் ஓடுறான் ஒவ்வொருத்தனும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. சரி, இருக்கட்டும். அடுத்தது வந்து டூ வீலர். டூ வீலர் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து 50%ல ஸ்கூட்டி தரேன்னு சொல்லிட்டு மானியத்துல தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதை ஒரு நிலைப்படுத்தினாங்களா? முடியலையே, பாதியில் நிறுத்திட்டு போயிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் அந்த வண்டி கொடுக்குற வேலை அதோடு நிறுத்திடுச்சு. பெண்களுக்கும் அந்த சலுகைகள் நின்று போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? எது அது ஸ்கூட்டி உண்மையிலே கொடுத்தாங்களா இல்லையா? அப்படி எத்தனை பேருக்கு கொடுத்தாங்க? கொடுத்துருந்தா அது வந்து டியூ கட்டினாங்களா இல்லையா? எதுவுமே தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்கீம் வந்து ஒரு ஃபெயிலரான ஸ்கீம். அதனால் வந்து அது நின்று போச்சு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தது அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு ஆள் டிகிரி வாங்கியிருக்கணும். டிகிரி வாங்குறது இன்னைக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாணவன் வந்து பள்ளி பருவத்தை முடிச்சுட்டு காலேஜுக்கு போய் அவன் வந்து தன்னுடைய காலேஜ் பருவத்தை முடிச்சுட்டு அடுத்தது வந்து டிகிரி வாங்கி வெளியே வரும்போது வேலையோடு தான் வெளியே வர்றாங்கிறது என்ன நிச்சயம்? அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு எங்கே இருக்கு? வேலை வாய்ப்பு இருக்கிற அளவுக்கு எங்க தமிழ்நாட்டுக்குள்ள அந்த அளவுக்கு நம்மளுக்கு எத்தனை வெளிநாட்டு கம்பெனிகள் உள்ள வந்திருக்கு? எதுவுமே இல்லையே. மக்கள் எத்தனை பேர் இன்னும் போராடிட்டு தான் இருக்கிறாங்க வேலை இல்லாம. எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு பண்ணி வச்சுட்டு அவனுக்கு 75 வயசு ஆகி போச்சே, அதுவும் இன்னும் வேலை யாருக்கும் கிடைக்கலையே சரியானபடி. ஏன்னா என்னோட ஃப்ரெண்டே டபுள் எம்ஏ படிச்சுட்டு அவன் காலையில எந்திரிச்ச உடனே காட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறானே, கிராமத்தில் இருக்கிற சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு இருக்கிறானே, அவன் படிப்புக்கு உண்டான ஒரு வேலை கிடைக்கலையே அவனுக்கு. கிடைச்சிருந்தா அவன் என்ன வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி இருப்பானே. இதெல்லாம் போகட்டும். அடுத்ததான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒருவருக்கு நிரந்தரமான வேலை. நிரந்தரமான வேலைன்னு சொல்ற அவர் என்ன சொல்ல வராருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து நிரந்தரமான வேலைன்னா உடம்புக்கு சரியில்லாம 10 நாள் படுத்தா கூட அந்த ஆளுக்கு சம்பளம் வைக்கக்கூடாது, அதுதான் நிரந்தரமான வேலை. இப்ப எப்படி நம்ம அரசாங்க ஆபீசர்லாம் என்ன பண்றாங்க, பள்ளிக்கூடத்துல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாலும் அவங்க ஒரு நாளைக்கு மொத்தமாவே ஒரு பீரியடு கணக்குன்னு போட்டுக்கிட்டீங்கன்னா கூட மொத்தமாவே 4 மணி நேரம் தான் வேலை பார்க்கறாங்க. வாரத்துல 5 நாள் வேலை பார்க்கறாங்க. ஐநாங்க 20 மணி நேரம் தான் வேலை பார்க்கறாங்க. ஆனா ஒரு சராசரி ஒரு ஆம்பளை ஒரு ஷிஃப்ட்டுங்கிற பேர்ல அவன் ஒருத்த மட்டுமே ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் 13 மணி நேரம் வேலை பார்க்கறான். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு இதுதான் நம்ம வந்து தலைவர் சொல்றாரு, வீட்டுக்கு ஒருத்தருக்கு நிரந்தரமான வேலை. இப்போ வாத்தியார் லீவ் போட்டாருன்னா, இப்போ லீவ் லெட்டர் எழுதி கொடுத்தாருன்னா அவருக்கு சம்பளம் பிடிக்க மாட்டாங்க, அந்த சம்பளத்தை கொடுத்துருவாங்க. ஒரு மெடிக்கல் லீவுன்னு சொல்லி ஒரு 10 நாள் எடுத்துட்டு போனாருன்னா அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தா அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்துருவாங்க. ஆனா இப்போ சாதாரணமா வேலை செய்யற ஆளுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து வேலை செஞ்சாருன்னா அவருக்கு வந்து அந்த சம்பளத்தை அவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் எத்தனை நாள் வேலைக்கு வந்திருக்கான்னு கால்குலேஷன் பண்ணி தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா அப்படி இல்லாம ஒரு மனுஷனுக்கு வந்து லீவ் எடுத்தாலும் உடம்பு சரியில்லாம போனாலும் திருவிழா, காது குத்து, கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறவு முறையில டெத்து எதனாலும் சரி, அந்த விடுமுறை எடுத்த நாட்களுக்கும் சரி ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அதை யோசிச்சு சொன்னார். இதெல்லாம் கூட இந்த அளவுக்கு அறிவில்லாத சில ஜென்மங்கள் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, வீடுன்னு சொல்லிட்டாரா, எல்லாத்துக்கும் வீடுன்னு சொல்லிட்டாரு, அது எப்படி இலவசமா நீ கொடுப்ப வீட்டை, அது எப்படி நீ இலவசமா பைக் கொடுப்ப, அதே இலவசமா நீ காரும் ஜெட்டெல்லாம் கொடுத்துருவியா, நீ என்ன பெரிய இதா அதா அப்படின்னு பேசுற நீங்க. ஏண்டா ஏய், நான் அதெல்லாம் சொல்ல வரலடா. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் சொன்ன விஷயத்தை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்கடா. ஆர்வக்கோளர் யாரா இதுல தற்குறி? நீங்க தாண்டா உண்மையிலே தற்குறி. அவர் சொல்ல வந்த விஷயமே வேறடா. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு என்ன, அதாவது என்ன சொல்றது, அது ஒரு டெமோ அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. நான் சொல்ல வர்றது வந்து நிஜமான விஷயம் இல்லை, அது வந்து ஒரு என்ன அறிக்கையில் இருக்கிற ஒரு டெமோ அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப இந்த காலத்துல ஒரு வீடுங்கிறது ஒரு கனவு, ஒரு வண்டிங்கிறது ஒரு பைக்குங்கிறது ஒரு கனவு, ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு கனவு. இப்போ வந்து எத்தனையோ பேர் இன்னும் சைக்கிள்ல போயிட்டு இருக்காங்க வேலைக்கு, இன்னும் எத்தனை பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் பேருந்துல போயிட்டு இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் ட்ரெயின்ல போறாங்க, மெட்ரோ ட்ரெயின்ல போறாங்க, இன்னும் எத்தனை பேர் இன்னொருத்தரோட ஓசு பைக்ல, அது ஓசி பைக்ல கொஞ்ச தூரம் டெய்லி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரோலுக்காக, அதாவது நானே அதை பார்த்துருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர்கிட்ட பைக் இருக்கும், இன்னொருத்தர்கிட்ட இருக்காது. இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் போட்டுக்குவாங்க. ஜாயிண்ட் போடுறதுன்னா வாரத்துல ஒரு 600 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறேன், நீ 300 ரூபாய்க்கு அடிச்சா நான் 300 ரூபாய்க்கு அடிச்சுக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரே டைம் போயிட்டு வந்தலாம்னு சொல்லி ஒரே பைக்கில் ரெண்டு பேரும் டிராவல் பண்ணி வேலைக்கு போற ஆளுங்களும் இருக்காங்க. இதெல்லாம் மாத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் மாத்தினோம்னா தான் ஒருத்தன் வந்து ஈஸியா அதனோட வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு அவனுக்கு வந்து சௌகரியமா இருக்கும். இது போக இன்னும் ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை, இதெல்லாம் வந்து தெரியாம பேசுறீங்களாடா தற்குறிகளா, நான் சொல்றேன் கேளுங்க. இது உண்மையிலே விஜய் சார் வந்து தற்குறி டீம்ல இருக்கிறவங்க தற்குறி இல்லை, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாரு, நீங்க தாண்டா ஒரிஜினல் தற்குறி. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்ல வராருன்னே ஃபர்ஸ்ட் காதுல கேட்காம அவர் ஆ அப்படின்னு எழுதும் போதே ஆ ஆன்னு தான் எழுதுனாருன்னு நீங்களே முடிவு பண்ணாதுங்கடா. அவர் ஆ தான் எழுதுறாரு, நீ ஏன் ஆன்னு எழுதுறான்னு ஆண் வாய் பொழுகிற, அப்படியெல்லாம் இருக்காத. ஏன்னு கேட்டீங்கன்னா சில விஷயங்களை வந்து நம்ம வந்து யோசிக்கிறதுக்கு மேல சில பேர் யோசிப்பாங்க. அதாவது வந்து எதுவுமே தெரியாத, ஒண்ணுமே புரியாத, நான் மட்டுமே தான் அந்த கட்சியில முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி வந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை நினைச்சு நீங்க பாராட்டுங்கடா. ஒரு மனுஷன் வந்து நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான் பாத்தியா, அது தன்னம்பிக்கை. நான் மட்டும்தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அதுதான் தலக்கணம். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் ஜெயிச்சிருவேன்ட்டு வராரு, நான் உங்களை தோக்கடிக்கிறது தான் என்னோட வேலை. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க இது நாள் வரலும் பண்ணது போதும், இதுக்கு மேல நான் என்ன பண்றேன்னு நீங்க உட்கார்ந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரே தவிர உங்களை மாதிரி அவர் யோசிக்கல. சரி, அதெல்லாம் விடுங்க, நீங்க இதெல்லாம் ஒரு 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 சப்ஜெக்டே எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் போட்டோம். அடுத்துதான் நான் ஒன்று சொல்ல போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா தளபதி மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து எப்படி வந்து போட்டி ரெண்டு பேர்த்துக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்றாரு, அதிமுக போட்டி இல்லையா, அப்ப நாம் தமிழர் போட்டி இல்லையா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் டிசைட் பண்ணிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா மோதுறதுன்னு ஆயிப்போச்சு, மெயின் வில்லனோடய மோதிடுறது. ஏன் இந்த சைடு வில்லனோடலாம் போய் மோதி சண்டை பண்ணிக்கிட்டு வாய் வலிக்கு கத்திக்கிட்டு இருக்கணும்? நோ. ஏன்னு கேட்டிங்கன்னா சைடு வில்லன் வந்து ரெண்டு பக்கமும் நம்ம சண்டை சண்டை வலிச்சுக்கிட்டு தான் இருப்பான். நாம் அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. மெயின் வில்லனை தான் டார்கெட் பண்ணணும். ஒரு கிரிக்கெட் டீமில் வந்து ஒரு கிரிக்கெட்டில் ஒரு 11 பேர் இருக்கிறாங்கன்னா, அதாவது பேட்டு பிடிச்சிருக்கிற ஒரு ஆள் தான் ஹீரோன்னு வச்சுக்கோங்க. இப்போ பால் போடுறோம் வில்லன்னு வச்சுக்கோங்க. நாம யாரை எதிர்த்து நிற்கிறோம்? ஃபீல்டிங்கில் நிற்கிறவங்களையா இல்லை சுற்றி நிற்கிறவங்களையா? யாரும் எதுக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த பால் போடுறவன் எதிர்த்தா நம்ம போதும். அந்த பால் போடுறவன் கரெக்டாக போடும்போது இவர் சிக்ஸ் அடிச்சாருன்னா வேலை முடிஞ்சு போச்சு, வின் வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் கவனிச்சிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பால் போடுறவன் கரெக்டாக ஸ்டெம்பை பார்த்து போட்டு அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். நன்றி, வணக்கம்.